Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய குறிப்பிட்ட பர்சனை உங்கள் சொல்லுக்கு ஆட்டி வச்சு உங்கள் கட்டுப்பாடுக்குள்ளாடி வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் வந்து உங்கள் சொல் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஸ்டார்டிங் ரொம்ப கேர் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோ love கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் இப்போ உங்களை சுத்தமாக வேணான்னு சொல்லிட்டு விலகி போகலாம். உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்டே அவங்களுக்கு குறைஞ்சி போச்சு. உங்ககிட்ட பேசக்கூட அவங்களுக்கு டைம் இல்லாத மாதிரி உங்ககிட்ட பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள உங்கள் சொல்லுக்கு ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு மெத்தடு தான் இது. இந்த முறையை வந்து நீங்கள் நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளாடி சண்டை வந்திருக்கு, அவங்களும் பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் கடையில் அடிக்கடி சண்டை வருது, பிரேக்கப் ஆகிருக்கு, எக்ஸை வந்து திரும்ப அட்ராக்ட் பண்ணணும்னா நீங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். பெற்றோர்கள் பயன்படுத்தலாம். குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நாளில் செய்யணும்னா powrnami அன்னைக்கு தான் செய்யணும். powrnami அன்னைக்கு எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும்னா பதினோரு மணிலேருந்து ஒரு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். அன்னைக்கு நீங்கள் நான்வெஜ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. குளிச்சு முடிச்சுட்டு தான் சுத்தபத்தமாக தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். பெண்கள் வந்து தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை வந்து செய்யக்கூடாது. எவ்வளோ டேஸ் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும்னா தொடர்ந்து நீங்கள் அஞ்சு நாட்கள் ஃபாலோ பண்ணணும். powrnami அன்னைக்கு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். வேறு எந்த நாள்லையுமே இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது இரண்டு கிராம்பு தேவைப்படும். கிராம்பு வந்து மொனை எதுவுமே உடையக்கூடாது, முழு கிராம்பாக இருக்கணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ powrnami அன்னைக்கு அந்த நிலவுடைய ஒளி வந்து உங்கள் மேலே கண்டிப்பாக படணும். நீங்கள் உங்களுடைய மொட்டை மாடி இல்லை பால்கனி இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியில் அந்த நிலவை பார்த்துக்கிட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இங்கே இரண்டு கிராம்பு எடுத்திருப்பீங்க. அதில் ஒரு கிராம்பை வந்து உங்களுடைய வாயில் போட்டுது வலது பக்கமாக ஓரமாக வச்சுக்கோங்க, கடிக்க எதுவுமே கூடாது. இன்னொரு கிராம்பை நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய பேரை உங்களுடைய இடது உள்ளங்கையில் எழுதணும். ரெட் கலர் பென்னால் எழுதணும். ரெட் கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த பெண்ணுமே நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடாது. இதில் உங்களுக்கு ஃபோட்டோ தேவைப்படும். எந்த நபருக்காக நீங்கள் செய்கிறீங்களோ அந்த நபருடைய ஃபோட்டோ. ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு நபர்களுக்காக நீங்கள் செய்யக்கூடாது. ஏதாச்சும் ஒரு நபரை மட்டும்தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு விரிப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே உட்காருங்க. வெறும் தரையில் உட்காரவே கூடாது. உங்களுடைய காலும் சரி உங்களுடைய உடம்பும் சரி இந்த தரையில் படவே கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு தான் நீங்கள் உட்காரணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த நிலவை வந்து முதல்ல ரசிக்கணும். கொஞ்ச நேரம் பாருங்கள். அந்த நிலவுடைய ஒளி வந்து ஃபுல்லாக உங்கள் மேலே படுது.
உங்கள் மேலே படுறப்பவே உங்களுக்குள்ளாடி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து க்ரியேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கற்பனை பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த நபருடைய ஃபோட்டோ, அந்த அவங்களுடைய ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அவங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் அவங்க புருவ மத்தியை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் கண்ணை மூடினாலே அவங்களுடைய முழு உருவமும் உங்களுடைய மனக்கண்ணால் வந்து பார்க்க முடியும். அதுக்கப்புறமா திரும்பவும் நிலாவை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அந்த பர்சன் உங்கள் கூட எப்படி எல்லாமே இருந்தாங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்களோ அது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் நன்றியை செலுத்துங்க. அந்த நிலா கிட்ட நீங்கள் பேசுங்க. இன்னொரு கிராம்பு இருக்கும். அந்த கிராம்பை வந்து நீங்கள் நேம் எழுதி வச்சுருக்கக்கூடிய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அவங்களுடைய புருவ மத்தியை பார்க்கணும். அதுக்கப்புறமா நிலாவை பார்த்து பேசுங்க. உங்களுடைய வலது கையில் வந்து நீங்கள் ஜின் முத்திரையை வந்து பயன்படுத்தணும். உங்களுக்கு வீடியோ இமேஜிலே காமிச்சிருக்கும், பார்த்துக்கோங்க. உங்களுடைய கட்டை விரல், ஆள்காட்டி விரல், இந்த இரண்டு விரல்களுடைய நுனி பகுதியை வந்து நீங்கள் இணைக்கணும். மீதி மூன்று விரலும் வந்து நேரே இருக்கணும். இந்த மாதிரி தான் மெடிடேஷன் எப்படி பண்ணுவீங்களோ சம்பளக்கால் போட்டுட்டு அதே மாதிரி தான் உட்காந்துட்டு இந்த மெத்தடையும் நீங்கள் செய்யணும். அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். இதுக்கு கவுண்டிங் எதுவுமே கிடையாது. powrnami அன்னைக்கு நீங்கள் செய்கிறனால எவ்வளோ நேரம் வேணாலும் மந்திரங்கள் ஜெபிக்கலாம். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து அந்த பர்சனுடைய பேரை போட்டுட்டு வஷி வஷி. இப்போ எக்ஸாம்பிள் அச்சு வஷி வஷி. இப்போ நீங்கள் அவங்கள என்ன பேரில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் இங்கே பயன்படுத்தலாம். இந்த மந்திரம் எவ்வளோ நேரம் சொல்லணும்னா குறைஞ்சது நீங்கள் பத்து நிமிஷமாச்சும் சொல்லணும். தொடர்ந்து நீங்கள் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மந்திரத்துக்கு வந்து பவர் கிடைக்கும். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்களுடைய நினைவை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு எப்போவுமே வந்து உங்களுடைய தாட்டை வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட பேசணுன்னுலாம் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன சொன்னாலுமே அவங்க கேட்கவும் செய்வாங்க. இப்போ அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து பேசினா நீங்கள் எவ்வளோ அன்பு அவங்க உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போது நீங்கள் அந்த நிலா கிட்ட பேசுகிறப்பவே உங்களுக்கு எப்படி அந்த பர்சன் உங்ககிட்ட நடக்கணும் நடந்துக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையுமே நீங்கள் நிலா கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நிலாவுக்கு வந்து நீங்கள் நன்றி செலுத்துங்க. இப்போ உங்கள் வாயில் போட்டிருக்கக்கூடிய அந்த கிராம்பை வந்து நீங்கள் துப்பிடுங்க. இடது கையில் இருக்கக்கூடிய அந்த கிராம்பை நீங்கள் என்ன பண்ணணும்னா நைட்டு தூங்குறப்போ உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. நெக்ஸ்ட் டே நீங்கள் செய்கிறப்போ இதே கிராம்பு தான் நீங்கள் பயன்படுத்தணும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி நீங்கள் செய்யணும். இந்த டேயில் வந்து மந்திரம் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னால் போதும். தொடர்ந்து நீங்கள் அஞ்சு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே ஒரு கிராம்பு தான். டெய்லி மெத்தடை முடிச்சுட்டு அந்த கிராம்பை தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்கிடுங்க.
அஞ்சு நாள் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும்னா, அடுத்த நாள் ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் அந்த கிராம்பை வந்து எரிச்சிருங்க. எரிக்கிறப்போ அதுலேருந்து உங்களுக்கு சாம்பல் கிடைக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணியில் கரைச்சி செடிக்கு ஊற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா எங்கேயாச்சும் கால் மீதி படாத இடத்துல ஓரமாக ஊற்றிடுங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லான மெத்தட் இது. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்களும் இதனால் வந்து பயன் பெறுவாங்க. உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்கள் லைஃப்பில் ரொம்ப குழப்பமாகவே இருக்குது, என்ன டிசிஷன் எடுக்கிறதுனே தெரியல, அடுத்து நம்ம லைஃப் எப்படி போகும்னே தெரியல, இந்த மாதிரியான குழப்பங்களோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.